PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரெண்டு திமோத்தேயு அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஏழு. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நீங்கள் கோழையாக இருக்க வேண்டாம். எந்த இடத்திலும் ஏமாளியாக இருக்க வேண்டாம். இறைவன் நமக்கு தைரியத்தையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கின்றார். அதே சமயத்தில் கட்டுப்பாட்டின் ஆவியையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகையால் தைரியத்தோடு நேர்மையான சிந்தனையோடு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கை வாழும்போது நிச்சயம் அவருடைய ஆசிர்வாதம் நம்முடைய வாழ்வில் நிலைத்திருக்கும். எதை கண்டும் அஞ்சாதபடி நேரிய சிந்தனையோடு வாழ்வோம். அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். God bless you.
நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.